வணக்கம். இந்த நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். கடந்த வியாழக்கிழமை அன்று பாகம் 3இல் மன அழுத்தமும் அணுகுமுறையும் என்ற தலைப்பிலே அணுகுமுறை எப்படி மன அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றது, எப்படி மன அழுத்தத்தை தவிர்க்கின்றது என்பதை பார்த்தோம். இன்று மௌனம் என்பது சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம் என்பதை, மன அழுத்தத்தில் அந்த மௌனத்தின் பங்கு என்ன, எப்படி அமைதியை அது கொண்டு வருகின்றது என்று பார்ப்போம். நம்மில் பலருக்கு மௌனம் என்பது உணர்ச்சிகளை அடக்குவது என்று ஒரு எண்ணம் உண்டு. ஒருவன் மௌனமாக இருக்கின்றான் என்று சொன்னால் அவன் எல்லாவித உணர்ச்சிகளையும் அடக்கிவிட்டான், எதுவும் சொல்ல விரும்பவில்லை என்று நாம் எண்ணிக்கொள்கின்றோம். ஆனால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மௌனம் என்பதும் ஒரு சக்தி வாய்ந்த உணர்ச்சிகள். நம்மில் இருக்கின்ற பல்வேறு உணர்ச்சிகளிலே மௌனம் என்பதும் ஒரு உணர்ச்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நிகழ்வு நடக்கின்ற போது அது பொதுவாக இரண்டு விதமான தாக்கத்தினை ஏற்படுத்துகின்றது. ஒன்று எதிர்மறையான தாக்கம். பௌதீகத்திலே நாம் பார்த்தோம், ஒவ்வொரு நிகழ்வும் அதற்கு எதிர்மறையான பலமாய்ந்த நிகழ்வினை ஒன்றை ஏற்படுத்துகின்றது. Action and reaction. இந்த உடனடியாக ஏற்படுகின்ற எதிர்மறை ஒன்று, இரண்டாவது ஒன்று மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற எதிர்மறை, மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற வினை என்று வைத்துக் கொள்வோம். இப்போ நாம வீட்டில் பலவிதமான பிராணிகளை வளர்க்கின்றோம். நாய், பூனை என்பதை போன்று பல பிராணிகளை நாம் வளர்க்கின்றோம். அந்த நாய் ஆனது ஒரு பக்கமாக படுத்து தூங்கிக் கொண்டிருக்கின்றது. ஏதோ அவசரமாக நீங்கள் போகின்ற போது, செல்லுகின்ற போது அதன் காலை மிதித்து விட்டீர்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
நீங்கள் மிதித்தது அதற்கு எவ்வளவு வலி இருந்தது என்பதை பொறுத்து அது எதுவுமே நினைக்காது, உடனடியாக அந்த காலினை கவ்வி பிடிப்பதற்காக அது தாவுகின்றது. அந்த நாயானது அது மிதித்தது நம்முடைய வீட்டினுடைய சொந்தக்காரர், நம்மை வளர்ப்பவர் என்றெல்லாம் அதை நினைத்து பார்ப்பதில்லை. ஏனென்றால் மிருகத்திற்கு இரண்டு குணங்கள் தான் உண்டு. ஒன்று, எதிர்த்து நின்று சண்டையிட வேண்டும், இல்லை என்றால் அந்த இடத்தை விட்டு ஓடிவிட வேண்டும். இதை எதிர்த்து நிற்கின்ற குணமாகும் போது அது உடனே தன்னை காயப்படுத்தியவர்களை உடனே கடிக்க வேண்டும் என்று வருகின்றதே, இதுதான் மிருகத்தின் குணம் என்று சொல்வார். நம்மிடையே அந்த மிருகத்தின் குணத்தின் ஒரு பங்கு நம்மிடையும் உண்டு. ஆகையால் நோகும்படியாக மன அழுத்தத்தை தரக்கூடிய எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அந்த நிகழ்வினை எவ்வளவு அதிகம் நம்மை நோகடிக்கின்றது என்பதை பொறுத்து அந்த எதிர்மறை குணங்களும் வருவதுண்டு. இரண்டாவது சொல்லிய சிறப்பு மாற்றத்தை தருகின்ற வினை, ப்ரோ ஆக்ஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். ஒரு நிகழ்வு நடந்து அதற்கு எதிர்மறையான நிகழ்வு நடப்பதற்கு முன்னால் இருக்கின்ற காலகட்டத்திலே நாம் ஒரு நிமிடம் நினைத்து பார்த்து எந்த விதமான எதிர்மறை வினைகளை செய்ய வேண்டும், எந்த விதமாக நாம் செயல்பட வேண்டும் என்று நினைக்கின்றோமே, அதற்கு பெயர்தான் விருப்பத்தை ஏற்படுத்துகின்ற வினை. பொதுவாக இந்த உடனடியாக வருகின்ற வினைகளிலே அது பலவிதமான எதிர்மறைகளுக்கு தொடர்ச்சியாக அமைகின்றது. ஒரு சின்ன வேடிக்கையான பேச்சிலிருந்து அது உருமாறி முடிவிலே பயங்கரமாக உருவெடுக்கின்ற காட்சியினை நாம் பார்க்கின்றோம். சமீபத்திலே என்னுடைய உறவினர் ஒருவர் சொல்லுவார், ஒரு இடத்தை விற்க வேண்டும் என்று கணவன் மனைவியிடம் வாக்குவாதம். மனைவி சொன்ன நேரத்திலே அந்த கணவன் அந்த இடத்தை விற்கவில்லை. அதன் பிறகு மழையிலே அந்த இடத்தினுடைய மதிப்பு மிகவும் குறைந்து விட்டது என்பதிலிருந்து ஆரம்பித்து இப்போ விவாகரத்து வரைக்கும் வருகின்ற அளவிற்கு அவர்களுடைய பேச்சு அந்த நிலைக்கு கொண்டு வந்தது என்று சொன்னால், ஒரு நிகழ்வு, ஒரு சிறிய நிகழ்வு எவ்வளவு பெரிய ஒரு தொடர்ச்சியாக பல நிகழ்வுகளை ஏற்படுத்துகின்றது. அதுதான் ரியாக்ஷன் என்று நாம் ஆங்கிலத்திலே சொல்லுவோமே, எதிர்மறை வினை. இந்த எதிர்மறை வினையை தவிர்த்து மாற்றத்தை தருகின்ற வினையாக நாம் செயல்பட்டால் அதன் பிறகு நடக்கின்ற பல்வேறு மன அழுத்தங்களை நம்மால் தடுத்து நிறுத்த முடியும். இரண்டாவது, ஒவ்வொரு நிகழ்வு நடக்கின்ற போதும் நம்முடைய மனதிலே நாம் எப்படி அதை ஜீரணிக்கின்றோமோ, எப்படி அதை எடுத்துக்கொள்கின்றோமோ என்பதை நம்மை அறியாமலே அது பதிவு செய்யப்படுகின்றது. இதை நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு 5 நபர் 6 நபர் இருக்கின்ற ஒரு அறையிலே அவர்கள் அனைவரையும் கண்ணை மூடிக்கொண்டு சூரியன் உதிக்கின்ற கிழக்கு திசையை கண்ணை திறக்காமலேயே கை வைத்து காட்டச் சொல்லுங்கள். இப்போது நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அங்கே 5-6 கிழக்கு திசைகள் இருக்கும். கிழக்கு என்று அவர்கள் மனதிலே பதிவு செய்ததை அவர்கள் அதை திருப்பி நினைவு கூர்ந்து இது கிழக்காக இருக்கலாம் என்று அவர்கள் எண்ணுகின்றார்கள். கணிதத்திலே ஒரு சரியான விடை இருக்கும். ஆனால் நாம் மற்றவர்களோடு பழகுகின்ற இந்த மனித தொடர்பிலே ஒவ்வொரு மனிதர்களும் அவர்களுக்கு தகுந்தாற்போல் அவர்களுடைய எண்ண அலைகள் மாறுபடும். ஒரே நிகழ்வானது பல்வேறு தாக்கங்களை பல்வேறு மக்களுக்கு ஏற்படுத்துகின்ற நிலை உண்டு. ஒரே மனிதன் பல்வேறு சூழ்நிலைகளிலே பல்வேறு எண்ணங்களை கொண்டு கொடுப்பதும் உண்டு. இதை நாம் புரிந்து கொண்டால் பல்வேறு மன அழுத்தங்களை நாம் தவிர்க்க முடியும், மகிழ்ச்சியான வாழ்வை நடத்தி காட்ட முடியும். இதற்கெல்லாம் நாம் எதை மதிப்பாக எண்ணுகின்றோம்? வாழ்விலே நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நாம் சில அத்தியாயத்தை முக்கியமானதாக மதிப்பு மிகுந்ததாக கருதுகின்றோம்.
வேல்யூ சிஸ்டம் என்று சொல்லுவார்கள். இதிலே மிகவும் முக்கியமானது நான் யார் என்னும் கேள்வி. இந்த நான் யார் என்னும் இந்த கேள்வி மிகவும் எளிதாக தோன்றினாலும் கூட இந்த நான் யார் என்ற இந்த கேள்விக்கு பதில் மிகவும் கடினமான ஒன்று. இந்த கேள்வியின் பதிலையும் ஏன் இந்த மாதிரி ஒரு எண்ணம் நம்மிடம் ஏற்படுத்துகின்றது என்பதை பற்றியும் விரிவாக இனி வரும் வியாழக்கிழமை நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.